நம்பிக்கை வந்து எனக்கு வாழ்க்கையில் இன்னைக்கு நான் இந்த உயரத்தில் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு என் மீது இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை தான். மிக மிக அசைக்க முடியாத நம்பிக்கை. எனக்கு ஒரு சின்ன சாரு கூட தெரியாது, ஏன்னா நான் அந்த ரேகிங்லாம் முடிஞ்ச பிறகு தான் திருமணம் நடந்தது. நான் மருத்துவக் கல்லூரிக்குள்ள நுழையும் போது ரேகிங் ரொம்ப அதிகம். எல்லாரும் பயந்து பயந்து ஓடுவாங்க. சீனியர்ஸ்லாம் பிடிச்சிக்குவாங்க, பிடிச்சி கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, எதை வேணாலும் செய்வாங்க, என்ன கூப்பிடுவாங்க. அதுவும் நான் பிளேமோத் காரில் போய் இறங்கின உடனே எங்கள் அப்பாவோட எங்களோட சிவப்பாண்டின்னு எங்களோட டிரைவர் பாடி கார்டு மாதிரி இருப்பார். ஓ, உங்கள் அப்பா ரேகிங்காக பாடி கார்டோட விட்டுருக்காரா, மொத இங்கே வாம்பாங்க, புல்லை பிடுங்குமாங்க. பிடுங்க முடியாது, யாரோ ஒருத்தங்க ஒருத்தங்க சொன்னால் தாங்க நான் பிடுங்குவேன். அப்போ ஒரு நாள் சொன்னாங்க, உங்கள் அப்பா காங்கிரஸ், கருப்பு சேலை சிகப்பு சட்டை நாளைக்கு போட்டுட்டோன்னு. இல்லைங்க, அது முடியாதுங்க, நான் ஒருத்தங்க சொன்னாதாங்க செய்வேன் அப்படின்னு. எது சொன்னாலும் நான் செய்ய மாட்டேன். உடனே எங்கள் சீனியர்ஸ்லாம் எப்போவுமே ஒரு மா ஒரு மா ஒரு ஒரு வாரம் கழித்து இது அப்புறம் வந்து டீ வாங்கி கொடுத்து எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறது. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, எது செஞ்சாலும் ஒருத்தங்க சொன்னால் தான் செய்வேன், ஒருத்தங்க சொன்னால் தான் செய்வேன். உங்கள் அப்பாவானா?
யார் அந்த ஒருத்தர்?
இல்லை, நான் நினச்சாதாங்க செய்வேன், நான் நினச்சாதான் அதை செய்வேன் அப்படின்னு சொன்னேன். ஆக நான் நான் என்பது அகங்காரம் எனக்கு கிடையாது. நான் என்பது எனது தன்னம்பிக்கை. சின்ன வயதிலிருந்து என்னால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அதை முடிக்கிற வரைக்கும் நான் உருண்டு பிறண்டான்னு முடிப்பேன். அது தமிழகத்திலும் தாமரை வருவதற்காக அந்த உருண்டு பிறண்டு தாமரையை மலரச் செய்வேன். சின்ன வயதிலிருந்து அந்த தன்னம்பிக்கை வந்து.